பள்ளிக்கூடத்தை அலங்காரம் பண்ணிட்டு இருந்ததுனால குட்டி பையன் கேட்டான், எதுக்கு இந்த அலங்காரம்னு. அப்போ அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, DEO வராரு அதனால தானே. DEO வந்தவுடனே அவருக்கு ஏகப்பட்ட மரியாதை. அதனால குட்டி பையன், நான் பின்னாடி DEO தான் ஆக போகிறேன், ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நேரத்தில் CEO வந்தார். அவருக்கு கிடைக்கிற மரியாதை பார்த்து நான் இனிமேல் CEO ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நேரத்தில் JD வந்தார், ஜாயிண்ட் டைரக்டர் வந்தார். அவருக்கு கிடைக்கிற மரியாதையை பார்த்து நான் பெரியவனானவுடனே JD ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நேரத்தில் கலெக்டர் வந்தார், அவரை மாதிரி ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா அவருக்கு ஏகப்பட்ட மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. கொஞ்ச நேரத்தில் கலெக்டர் சொன்னார், நான் இங்கே ஒருத்தரை முக்கியமானவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நடந்து போக ஆரம்பித்தார். பின்னாடியே எல்லாரும் கையை கட்டிட்டு ஓடினாங்க. அவர் அங்கே போய் ஒரு சின்ன குடிசையில் இருந்த தன்னுடைய தமிழ் வாத்தியாரை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார். அப்போ அந்த குட்டி பையன் சொன்னான், நான் பிற்காலத்தில் ஆசிரியராக தான் ஆக போகிறேன், ஏன்னா உலகத்திலே சிறந்த வேலை அதுதான் அப்படின்னு.
சமுதாயத்தோட சிற்பிகள் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் தின வாழ்த்துக்கள்.